ஒருவேளை நான் விட்டால் என்னுடைய கஃபன் துணி போற்றப்பட்டு விட்டால் பகல் நேரத்தில் அந்த செயலை செய்யாதீர்கள் இரவுடைய நேரத்தில் அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள் அப்போதுதான் ஆண்களுடைய பார்வை என் உடல் மீது போற்றப்பட்டிருக்கும் அந்த கஃன் துணி மேல் கூட விழாது என்று சொன்னார்கள் சுத்தப்படும் ஒரு பெண்ணுடைய உடலுடைய கஃன் அது போற்றப்பட்டாலும் என்னுடைய உடலுடைய வடிவத்தையோ உடலையோ ஆண்கள் பார்த்துவிடக் கூடாது மறைத்து வையுங்கள் என்று சொன்னார்கள் இரவுடைய நேரத்தில் கண்ணியத்துக்கு அன்ப சகோதரிகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் உங்களுடைய போட்டோக்களை பேஸ்புக்கில் போடுவதற்கு முன்னால் உங்களுடைய போட்டோக்களை இன்ஸ்டாகிராமில் அப்லோட் செய்வதற்கு முன்னால் ஹிஜாபை அணியாமல் கல்லூரியின் வாசலில் நுழைவதற்கு முன்னால் உங்கள் உடலின் அழகை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு முன்னால் இந்த பெண்களுடைய வரலாறை கொஞ்சம் உள்ளத்தில் பதிய வைத்து பாருங்கள் உங்கள் உள்ளம் விஷால்லா உருத்தும்